நிகழ்கால கிரிக்கெட் உலகின் கடவுள் சச்சின் டெண்டுல்கரை தூங்க விடாமல் செஞ்ச உலகில் இருக்கக்கூடிய மிரட்டலான பவுலர் அவர் என்ன பண்ணாரு, ஏன் சச்சின் டெண்டுல்கர் இரவு முழுவதும் தூங்கல அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். தூங்க விடாமல் செஞ்ச சச்சின் டெண்டுல்கர் மறுபடியும் அந்த பவுலரை என்ன பண்ணாரு அப்படின்ற முழு தகவலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான அரிய பல தகவலெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்பணும் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சச்சின் டெண்டுல்கரை தூங்க விடாமல் செய்த பவுலர் யாரு? சச்சின் டெண்டுல்கரை தூங்க விடாமல் செய்த பவுலர் யாரு? திருப்பி சச்சின் டெண்டுல்கர் அந்த பவுலருக்கு என்ன தரமான சம்பவத்தை செஞ்சாரு அப்படின்ற முழு தகவலையும் விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். நிகழ்கால கிரிக்கெட்ல கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டின் கடவுள் அப்படின்னு வந்து உலகமே வந்து கொண்டாடிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கரை ஒரு காலகட்டத்துல இவரையே மிரட்டி மிரட்டலா ஒரு பந்தை வீசி இவர் அவுட் பண்ண ஒரு போலர் தான் நம்ம ஜிம்பாப்வே அணியில இருந்த ஒலங்கா ஹென்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பவுலர். ஒரு காலகட்டத்துல இவரு ஜிம்பாப்வே அணியில ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுல மாற்று கருத்துல ஒரு தரமான பந்து வீச்சாளர் தான். ஆனா எப்பேற்பட்ட தரமான பந்து வீச்சாளராக இருந்தாலும் சச்சின் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரத்துல அவுட் பண்ணவே முடியாது. ஆனா 1998ல கொக்கோ கோலா கப்பு நடந்துச்சு. இரு அணிகளுக்கும் இந்த போட்டி வந்து பாத்தீங்கன்னா சார்ஜாவில 1998ஆம் ஆண்டு நடக்குது. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா முதல் போட்டியில ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. அந்த காலகட்டத்துல 1990, 98 இந்த சீசன் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றத நீங்க எல்லாருமே ஏத்துக்கூடிய விதமா இருக்கும். சச்சின் டெண்டுல்கர் வந்து நம்ம இந்தியா அணிக்காக விளையாடும் போது அவர் அவுட் ஆயிட்டாரு சொன்னா கண்டிப்பா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு 1000 டிவி ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு 950 டிவி கண்டிப்பா ஆஃப் ஆயிடும். வெறும் 50 டிவி மட்டும் தான் ஆன்ல இருக்கும், மேட்சை பார்ப்பாங்க. மிச்ச பேர்லாம் சச்சின் அவுட் ஆயிட்டா டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்துருவாங்க. கண்டிப்பா இதுல மாற்றுக்கிறதே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து எங்க அப்பாவும் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ரெண்டாவது போட்டி நடக்கும் போது கண்டிப்பா ஜிம்பாப்வே அணி வெற்றி பெறணும்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ அப்ப ரெண்டாவது போட்டியில இந்திய அணி வெற்றி பெறக்கூடாதுன்னு சொன்னா எவ்வளவு சீக்கிரம் சச்சின் டெண்டுல்கர் அவுட் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் சச்சின் டெண்டுல்கர் அவுட் பண்ணா கண்டிப்பா நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு ஜிம்பாப்வே வந்து பயங்கர பிளானு. அதுக்கு முக்கிய பலமா இருக்கக்கூடிய அவங்க அணியில ஹென்றி ஒலங்கா தான். இந்த ஒலங்கா வந்து பயங்கரமா பந்து போடுவோம், அப்படி பவுண்டரி லைன்ல இருந்து ஓடி வரும். அப்படி மனுஷன் பயங்கரமா இருக்கும். அவரை பார்க்க சொல்ல பயங்கரமா இருக்கும். அப்ப அவர் பந்து எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த அளவுக்கு பயங்கரமா போடுவார். சரியான ஒரு பவுன்சர் பாலை போட்டு நம்ம நிகழ்கால கிரிக்கெட் உலகின் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் செம்ம பவுன்சர். இந்த பவுன்சர் போட சச்சின் வைப்பார் பேட்டா எடா குளமா சச்சின் பால் வந்து மேல போயிடும், கேட்ச் பிடிச்சிருவாங்க, சச்சின் அவுட் பண்றாங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் தான். ஆனா சச்சினை அவுட் பண்ணதுக்காக அவர் பண்ற செலிப்ரேஷன் உண்மையாவே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல எல்லாருமே அவுட் பண்ணிட்டு பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா சச்சினை அவுட் பண்ணிட்டா அப்போல்லாம் வந்து நார்மலாவே எல்லா போலர்ஸும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா சச்சின் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்தியாவில் சச்சினை தூக்கிட்டா போதும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஒன் சைடு வந்து இருக்கும். அப்படி இருக்க காலகட்டத்தில் இவர் அவுட் பண்ணிட்டு ரொம்ப வந்து பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாரு. பயங்கரமா வந்து சச்சினை பார்த்தா சச்சின் அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி என்ஜாய் பண்றாரு. அதுதான் மேட்ரு. எல்லாமே சந்தோஷப்படுறது வேற விஷயம். ஆனா நாம ஒருத்தங்க வருத்தப்படுற மாதிரி சந்தோஷப்படுறது கண்டிப்பா இப்ப கூட பாத்தீங்கன்னா நடக்கிற ஐபிஎல் நிறைய பேர் அது மாதிரி பண்ணிடுறாங்க, பனிஷ்மெண்ட் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அதே போலதான் ஹென்றி ஒலோங்கா பயங்கரமா அந்த என்ஜாய்மெண்ட் வந்து கிரவுண்டு ஃபுல்லா சுத்தி வந்துருவாருங்க. அவ்வளோ டைமிங் எடுத்துக்கவும் கூடாது. ஒரு பேட்ஸ்மேன் அவுட் பண்ணா அவ்வளோ டைமிங் எடுக்கக்கூடாது, அவ்வளோ டைமிங் எடுப்பாரு. கிரவுண்டு ஃபுல்லாவே சுத்தி வருவார். என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, பாத்தீங்களா தட்டி தூக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பண்றாரு. அன்னைக்கு நைட்டு, அதாவது மேட்ச் வந்து அன்னைக்கு இந்தியா தோத்தே போச்சு. நான் சொன்ன மாதிரி சச்சின் வந்து அடிக்காதனால தோத்துச்சுன்றதுக்காக இல்ல, இந்தியா அன்னைக்கு தோத்தே போச்சு. ரெண்டாவது வெற்றியை வந்து அவங்க பெற்றுட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் 3 மேட்ச்ல ஆளுக்கு ஒரு ஒரு மேட்ச் வின் பண்ணியாச்சு. மூணாவது மேட்ச் நடக்குது. இந்த மூணாவது மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி தான் அஜய் ஜடேஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா டீம்ல ஒருத்தர் இருந்தார். செம்ம பிளேயரு, வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வேட்டைக்காரன் மாதிரி தான் அவர் வருவாரு. அவர் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து அப்படிதான் இருக்கும், ஸ்டைலா ஒரு மாதிரி வேட்டைக்காரன் ஸ்டைல இருக்கும். அவர் வந்து சொல்லியிருக்காரு, சச்சின் டெண்டுல்கர் வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வந்து தூங்கல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம அவுட் ஆயிட்டோன்ற விஷயம் இல்லை, நம்மள வந்து இப்படி வந்து பவுன்சர் பால் வந்து நம்ம ஆட, அந்த காலத்துல பவுன்சர் பால் வந்து அதிகமா ஆட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுன்சரை போட்டு நம்மள அவுட் பண்ணிட்டு இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிட்டு இருக்கும். கண்டிப்பா நீ நைட்டு அவர் தூங்கிருக்கவே மாட்டா சச்சின், எப்படி அவர் அடிக்குதுன்ற விஷயத்த மட்டுமே அவர் என்னமா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து அஜய் ஜடேஜா வந்து சொல்லியிருக்காருங்க இந்த விஷயத்த. மூன்றாவது ஒரு நாள் போட்டி வந்து சார்ஜால ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து ஜிம்பாப்வே பண்ண சொல்றாங்க. ஜிம்பாப்வே வந்து பாத்தீங்கன்னா 190 ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழக்கிறாங்க. ஸோ 191 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கோட இந்திய அணி வந்து களத்துக்கு வருது. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சச்சின் டெண்டுல்கரும் சௌரவ் கங்குலி கிரிக்கெட் உலகின் தாதா அப்படின்னு செல்லமா அழைப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் உள்ள வராங்க. அன்னைக்கு நடந்த சம்பவத்தை உலகா இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. உலகம் மட்டும் இல்ல, உலகமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒலங்கா பால் போட்டா மட்டும் சச்சின் சிக்ஸும் போருமா மட்டுமே அடிக்கிறாருங்க. அடிச்சு வெளுத்து வாங்குறாரு. அவர் பால் போடவில்லை, அவர் பவுன்சர் போடுறாரு. பவுன்சரை பாயிண்ட் திசையில சிக்ஸ் அடிச்ச முத ஆள் நபர், முதல் கிரிக்கெட் உலகின் கடவுள் யாருங்க? சச்சின் டெண்டுல்கர் தான். அவர் காமிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஷாட் எல்லாம் மற்ற பிளேயர்ஸ் எல்லாமே ஆட ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம சொல்லலாம். உண்மையாவே அதை மாற்றுக்கிறதே கிடையாது. பாயிண்ட்ல போட்ட பவுன்சரை போட்டா போட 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 சிக்ஸ் போருமா அடிக்கிறாரு. ஒலங்கா ஒண்ணுமே பண்ண முடியல. வெறும் 5 ஓவரை போட்டு ஒலங்கா 60 ரன்னை வந்து வாரி கொடுத்தாரு. அதாவது இப்போ T20ல கூட அது மாதிரி பண்ண முடியாது. T20 இப்போ நடக்கிற T20 கேமை அப்பவே 1998லயே சச்சின் டெண்டுல்கர் விளையாண்டாருங்க. வெறும் 90 பால்ல 124 ரன் சச்சின் செஞ்சுரியே போட்டாரு. அன்னைக்கு இந்தியா ஒரு விக்கெட் கூட இழக்காம விக்கெட் இழப்பின்றி ரெண்டே பேரு தாதாவும் கடவுளும் சேர்ந்து 191 ரன் அடிச்சு அந்த ரெண்டாவது வெற்றி வந்து இந்தியா பெற்றாங்க. அந்த சீரீஸ் கொக்கோலா சீரீஸை இந்தியா வந்து எடுத்துட்டாங்க. ஆனா அன்னைக்கு அடிச்ச ஒலாங்கா அதுக்கப்புறம் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. சச்சின் யாரு, நான் தான் கிரிக்கெட் உலகின் கடவுள் அப்படின்ற விஷயத்த அன்னைக்கு முன்னெடுத்து வச்சாருன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம உலகம் பழி வாங்குறதுக்காக அவர் பண்றாருன்றதுக்காக நான் சொல்ல வரல. அந்த அளவுக்கு ஒரு தரமான பேட்டிங்கை வந்து சச்சின் டெண்டுல்கர் வச்சிருந்தாரு. எப்படி நேர்த்தியா கையாளணும் அந்த விஷயத்த அவரே சொல்லியிருக்காரு. எப்படி வந்து நம்ம பேட்டரை வந்து அவங்களோட சிறப்பை அவங்க காட்டுறாங்க, அந்த சிறப்பை மீறி நாம சிறப்பானவங்களா காட்டணும்னா நாம அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்ற விஷயத்துக்கு முன்னுதாரணமா சச்சின் டெண்டுல்கர் இருந்தனாலதான் இன்னைக்கு கிரிக்கெட் உலகின் கடவுளா வந்து போற்றப்படுகின்றார். சோ சச்சின் டெண்டுல்கர் ஹென்றி உலக வச்சு செஞ்ச இந்த தரமான சம்பவத்தை பத்தின தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட இந்த தகவல் உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு தேவைப்படணுச்சுன்னா இந்த பதிவு அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தம் நாம் போகக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.